ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவன், உங்களில் ஒருவன், உங்கள் வீட்டு பிள்ளை. நான் பாராளுமன்றத்துக்கு சென்றால் என்னென்னலாம் செய்ய சட்டங்களை கொண்டு வருவோம், மத்திய அரசுடைய திட்டங்களை கொண்டு வருவோம் என்பதெல்லாம் கடந்த பத்து நாட்களாக சொல்லி வருகிறோம். அந்த வகையில் முதன் முதலாக கொள்ளிடம் ஆற்றில் மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணைகளை கட்டுவோம். சீர்காழியிலிருந்து பனங்காட்டாங்குடி வரை ரயில்வே மேம்பால திட்டத்தை கொண்டு வருவோம். அதேபோல் மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரியை கொண்டு வருவோம். திருமுல்லை வாசல், பழையாறு, பூம்புகார், திருக்கடையூர் உள்ளிட்ட மீன்பிடி துறைமுகங்களில் மீனவர்களுக்கு ஏற்படுகின்ற அன்றாட பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். தொடர்ந்து மீனவர்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு நேரடியாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் இந்த பகுதியில் என்னென்ன தேவைகளோ அத்தனைகளை செய்வோம். தமிழ் வளர்ச்சிக்கு பெருமை சேர்த்து வருகின்ற தருமபுரம் ஆதீனத்தின் வாயிலாக ஆன்மீகத்தை எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற செய்வோமோ அத்தனை அதற்காக தமிழ் வளர்ச்சி ஆராய்ச்சி மையமும் அமைப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் இந்த மாவட்டத்தில் தொழில் வளமிக்க ஒரு நகராக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீர்களானால் இந்த பாராளுமன்றத்தை இந்த பாராளுமன்ற தொகுதியை தொழில் வளமிக்க தொகுதியாக மாற்றி காண்பிப்போம். உதாரணமாக இந்த பாராளுமன்ற தொகுதியில் பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள் மீண்டும் மத்திய அமைச்சராக உள்ளார். அதேபோல் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் ஆறுயிர் அண்ணன் anbumani ramadoss அவர்களும் மீண்டும் மத்திய அமைச்சராக உள்ளார். அவர்களுடைய அரவணைப்போடு ஆதரவோடு வழிகாட்டுதலின் பேரில் நீங்கள் மாம்பழ சின்னத்திற்கு வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்தில் அனுப்பி வைக்க வேண்டும் என பணிவன்புடன் கேட்டு தந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதெல்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பலாப்பழம் தான். நம்மள இந்த சுதந்திர நாட்டுல பிரச்சாரம் கூட பண்ண அவர்கள் அனுமதிக்கல. நாம பொதுவெளிக்கு வருகிறத அவர்கள் விரும்பல. நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். இத மனசுல வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்தமா பாரதிய ஜனதா கட்சியில நம்ம ஆட்கள் இருந்தாலும் சரி, தமிழர் தேசம் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் மூணு சேர்ந்து என்ன பண்ணணும், வீதி வீதியா போய் ஐயா முன்னாள் முதல்வர் பணிவானவர் எளிமையாக எல்லோருடனும் பழகக்கூடிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல நீங்க என்ன பண்ணணும், வெற்றி பெற வைக்கணும். ஆமா, நம்முடைய எல்லாரும் திமுகவும் அதிமுகவும் நம்ம வாக்கு வங்கியா மட்டும்தான் பார்த்தாங்க. பாரதிய ஜனதா கட்சி தான் நம்மள மனிதர்களா பார்த்தாங்க. அதை நீங்கெல்லாம் உணரணும். முத்தரையர் சமூக மக்கள், வளையர் சமூக மக்கள் நம்மள நமக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து நம்மையும் இந்த நாட்டிலே கூட்டணியிலே சேர்த்து மிகப்பெரிய நான்கு முறை பாரத பிரதமரை நான்கு முறை சந்தித்திருக்கிறேன். தமிழக முதல்வர் என்னை சந்திக்கல, பாரத பிரதமர் என்னை நான்கு முறை சந்தித்திருக்கிறார். எளிமையானவர், ஏழை குடும்பத்திலிருந்து வந்தவர். அவருக்காக நாம களத்தில் நிற்கிறோம். உங்களுடைய ஒவ்வொரு வாக்குமே மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக இரும்பு மனிதராக மாண்புமிகு மோடிக்கு வருவதற்கு தான் உங்களுடைய ஒவ்வொரு வாக்கையும் செலுத்துறீங்க. அவருடைய பிரதிநிதியாக தான் இங்க யார் வந்திருக்கா? அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நிற்கிறாங்க. நீங்கெல்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் அநீதிகளுக்கு எதிராக நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பலாப்பழம், பலாப்பழம், பலாப்பழம் என்று சொல்லி நீங்கள் உங்களுடைய தன்மானத்தை மீட்கணும்னு சொன்னா பாருங்க, ஒரு தன்மானம் இல்லாம இவங்க நடந்துக்கிறாங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு சொன்னா நீங்கெல்லாம் வாக்களி கண்ணை மூடிட்டு போடுங்க. அதிமுக திமுக பணம் கொடுப்பாங்க, வாங்கிக்கங்க. தன்மானத்திற்கான இடம் இந்த இடம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பலாப்பழம் செல்லும் என்று சொல்லி.
நண்பர்களே, இன்றைக்கு பத்தாண்டுகளாக அதிமுக ஆண்டிருக்கிறது, மூன்றாண்டுகளாக திமுக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. என் கேள்வி என்னன்னா, நீங்க வந்து ஓட்டு கேட்கறதுக்கு என்ன செய்யணும்? எப்பா பத்தாண்டுகளை நான் இதெல்லாம் செஞ்சேன் சொல்லி கேட்கணுமா? கேட்டா ஓட்டு போட போறோமா? திமுக மூணு ஆண்டுகளா இருந்திருக்கு, நான் இதெல்லாம் செஞ்சேன்னு சொல்லி கேட்கட்டா? ஆனா அவங்க எப்படி ஓட்டு கேட்கறாங்க? கடைசி மூணு நாள் கொண்டு போய் முந்நூறு ரூபாய கொடுத்தா ஆத்தா எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க. இந்த முன்னூறு ரூபாய்க்கு கையேந்துகின்ற நிலைமையில் நம்மை வைத்து விட்டு அந்த முன்னூறு ரூபாய பெரிய அவங்களுக்கு அது ரொம்ப சின்ன காசு, ரொம்ப சின்ன சின்ன காசு.
அதை கொண்டு வந்து நம்மகிட்ட நீட்டுறாங்க. இவர்கள் நீட்டுகிற எலும்பு துண்டு அந்த முன்னூறு ரூபா அது கூட அவங்க இல்லை, நம்ம வேளா எலும்புல இருந்து உருகப்பட்டது. பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அக்கா ஓட்டுக்கும் காசு கொடுக்க மாட்டேன், நாளைக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வர உங்ககிட்ட கமிஷனும் கேட்க மாட்டேன். ரெண்டுமே எனக்கு முடியாது, அதுவும் முடியாது, இதுவும் முடியாது. இந்த ஒரு அரசியல் வந்தா நல்லா இருக்கும்ல? நல்லா இருக்குமா இல்லையா? ஓட்டுக்கு காசு கொடுத்தா வாங்கி வச்சுக்கிங்க, அது உங்க பணம். ஆனா மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். திமுக ரத்தத்தின் ரத்தங்களுக்கும் உடன்பிறப்புகளுக்கும் சொல்லுங்கள், நாளை ஓம் புள்ள கஞ்சா குடிச்சிட்டு கீழே விழுந்தா கிடக்காம இருக்கணும்னா ஆட்சி திட்டங்கள் மாறணும், திட்டங்களை கொண்டு சேர்ப்பவர் வர வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக அரியணை ஏறுகிற போது அவரிடமிருந்து அக்கா ஒண்ணுமே செய்ய வேண்டாம், அவர் போட்டு வச்சுக்க திட்டத்தை கொண்டு வந்து வாங்கி கொடுத்தா மட்டும் போதும், கொடுத்தா மட்டும் போதும். எனவே நண்பர்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து பதினெட்டு பேர் நிக்கிறாங்க களத்துல. உங்களின் பிரதிநிதியாக நான் ஒருத்தி தான் நிற்கிறேன். மாம்பழத்திற்கு வாக்களியுங்கள், வாக்களியுங்கள். உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.